அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 7/4/2024 Panguni மாதத்தின் 25ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நல்ல வேலை கிடைக்க, எதிரி தொல்லை நீங்க, பணம் சேர செய்து பாருங்க. கண்டிப்பா நல்ல முன்னேற்றம் உண்டாகும். நமது சேனல் சார்பாக அஷ்டவராகி உபாசனை பயிற்சி ஆரம்பித்திருக்கிறோம். இந்த பயிற்சிக்கு கட்டணமாக ரூபாய் 1300 வசூலிக்கப்படுது. அதை போல பிரபஞ்சத்தின் பேரருள் கிடைக்கும் மனவள பயிற்சி, அந்த பயிற்சிக்கு கட்டணம் பார்த்தீங்கன்னா ரூபாய் 300 வசூலிக்கப்படுது. இந்த பயிற்சியை பற்றிய விவரங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இப்ப நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை நாளை தினம் மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. அடுத்த சண்டே கூட நீங்க செய்யலாம், தவறு கிடையாது. ஒருவேளை நாளைக்கு உங்களால ஞாயிற்றுக்கிழமை செய்ய முடியல அப்படின்னா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை செய்யலாம். பொதுவாக இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் ஞாயிற்றுக்கிழமையில செய்யக்கூடிய பரிகாரம். இதற்கு தேவையான பொருள் அரச இலைகள் 1 அல்லது 3 அல்லது 5, 7, 9 உங்களுக்கு எத்தனை எண்ணிக்கையில கிடைக்குதோ காய்ந்த அரச இலைகளாக இருந்தாலும் தாராளமாக சேகரித்துக் கொள்ளலாம், தவறு கிடையாது. அதை உங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து சுத்தமா கழுவிட்டு அரச இலையிலையும் காம்பை நீக்கிட்டு சந்தனத்தை பன்னீர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த சந்தனத்தை அந்த அரச இலையில உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதை நினைத்து உங்கள் மோதிர விரலால அந்த அரச இலையில தடவி அதை சுருட்டி மாலை போல் கட்டி வாராகி தேவி கழுத்துல போடுங்க. 24 மணி நேரம் வாராகி தேவி கழுத்திலே இருக்கட்டும். அதன் பிறகு அதை எடுத்து நீங்க பவுடர் பண்ணி சாம்பிராணியோட மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அறையில நாம தாந்திரிகத்துக்கு வைக்கிற பொருட்களை அரைத்து சாம்பிராணி போடும்போது நாம வழிபட்ட பலன் ரொம்ப சீக்கிரமா நமக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த புகையானது நம்ம வீட்டை சுற்றி நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் சக்தியை பெருக்கி நமக்கு தேவையானவற்றை இந்த பிரபஞ்சத்திடம் இருந்தும் தெய்வத்திடமிருந்தும் உடனடியாக பெற்றுக் கொடுக்கும். இப்ப நான் சொன்ன இந்த எளிமையான பரிகாரத்தை நாளைக்கு தவறாம செய்யுங்க. எங்க வீட்டுல சிலை இல்லைங்க, படம் இல்லை அப்படிங்கிறவங்க தீபம் ஏத்தி தீபத்துக்கு நீங்க அந்த விளக்க சுத்தி மாலையா போடுங்க. எந்த நேரத்துலனாலும் ஞாயிற்றுக்கிழமையில செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமையில இதை செய்யும் போது நல்ல வேலை கிடைக்கும், வேலைக்கேற்ற ஊதியம் கிடைக்கும், அரசாங்க வேலை கிடைக்கும், எதிரி தொல்லை நீங்கும், இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இந்த சிறப்பான எளிமையான வழிபாட்டு முறையை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.